Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு ரொம்ப சுவையான கீரை கூட்டு தாங்க பண்ண போகிறோம். ஒரு முறை கீரை கூட்டை இப்படி செய்யுங்க, வீட்டில் இருக்கவங்க யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் கீரை கூட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸு காலியாகி தாங்க வரும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான பாலக்கீரை கூட்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் இதை பொறுமையாக வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து கலர் மாறிடக்கூடாது, நல்லா பச்சை வாசனை போக வறுத்துக்கோங்க. பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபட்டதும் இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு தடவை இந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பருப்பை வறுத்துட்டு கூட்டு செய்யும் போது கூட்டோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பை ரெண்டு தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறம் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இது கூடவே ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். இது கூடவே நாலு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கட்டு அளவுக்கு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கீரை கூட்டை பாலக்கீரையை வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பாலக்கீரையில் வந்து லைட்டாக சிறுங்கசப்பு இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன டீஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பும் கீரையும் ஒன்றா நல்லா கலந்து வரணும். கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு மூடி போடாமல் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கீரையோட கலர் மாறாது. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், மூணே மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. ஓப்பன்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா தான் கீரையோட கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், கீரை பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துடலாம்.
இப்போ அதே மிக்சி ஜார்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு கீரை குழம்பா வேணும்னு நினச்சிங்கன்னா கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கீரை கூட்டாக செய்கிறதுனால கம்மியாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இதை சிம்மிலேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே கீரைக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்ததும் இதில் ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசி அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீரை கூட்டோடு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கீரை கூட்டோட கருவாடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் கீரை கூட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கொண்டா கொண்டான்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.